வணக்கம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து நடிகர் திலகத்தின் தொடர் ஹேட்ரிக். ஸோ அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று இந்த மூன்று ஆண்டுகளும் வந்து நிச்சயம் வந்து யாராலையுமே மறக்க முடியாது. குறிப்பு சொல்லணும் அப்படின்னா தமிழ் திரையுலகில் யாராலையும் மறக்க முடியாத ஆண்டாக அமைந்தது. காரணம் என்னவென்றால் இந்த மூன்று ஆண்டும் தொடர்ந்து நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற்றுத்தந்து அரசுக்கும் மிகப்பெரிய ஒரு வருவாயை ஈட்டி தந்தது என்றால் அது மிகையாகாது. ஸோ எழுபத்தி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் படமாக அவருக்கு ம அமைந்தது. ஸோ பாபு, ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் வந்து சவாலை சமாளி, இப்படி தொடர்ந்து வந்து படங்களில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஈட்டி தந்தன. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி மாதம் ராஜா திரைப்படம் வந்து நடிகர் திலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக பாலாஜி அவர்களுடைய தயாரிப்பில் அமைந்தது. அந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகம் அவர்களுடைய ஏழு திரைப்படங்களில் ஆறு திரைப்படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடியது. ஸோ ராஜா, அதை தொடர்ந்து ஞான ஒளி, அதை தொடர்ந்து பட்டிக்காட பட்டணமா, அதுக்கப்புறம் வந்து வசந்த மாளிகை, தவப்புதல்வன், பட்டி, இப்படி மிகப்பெரிய ஒரு வசூல் பிரளயத்தை ஏற்படுத்தியது என்று தான் நாம் கூற வேண்டும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு முந்தைய பசு வசூல் சாதனை பெற்ற தமிழ் படங்கள் வசூல்களை எல்லாம் வந்து முறியடித்த திரைப்படங்களாக வந்து எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நடிகர் திலகத்திற்கு அமைந்தது. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படங்கள்லேயே மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனையை ஏற்படுத்திய திரைப்படம் பட்டிக்காட பட்டணமா. ஸோ அது ம திரையிட்ட திரை எல்லாமே வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு திருவிழா போல காட்சி அளித்தது திரையரங்குகள். ஸோ மாதவன் சார் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வாரத்துடைய விளம்பரங்களை கொடுத்துருப்பார், விளம்பரத்தை கொடுத்து கொடுத்துருப்பாரு. ஸோ அது வந்து ஆல்மோஸ்ட் ஆறு வாரத்திலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்த ஒரு திரைப்படமாக பட்டிக்காடா பட்டணமாக அமைந்தது. ஸோ அப்படி ஒரு வெற்றி. வசந்த மாளிகைஸ் பற்றி சொல்லவே வேணாம். ஸோ தமிழ் திரையுலகையே வந்து புரட்டி போட்ட ஒரு திரைப்படம், வசூலிலும் சரி ஓட்டத்திலும் சரி இரநூறு நாட்கள் கடந்து ஓடிய ஒரு திரைப்படம்.
தமிழகத்தில் மட்டுமல்ல இலங்கையிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்த படம். கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது நாளைக்கு மேலே ஓடி இரநூத்தி எண்பது நாள் வரைக்கும் ஓடின ஒரு திரைப்படமாக வசந்த மாளிகை அமைந்தது. ஸோ அதே மாதிரி ராஜாவும் மிகப்பெரிய ஒரு வசூலை ஏற்படுத்திய திரைப்படமாக அமைந்தது. இங்கே மட்டும் இல்லை, ஸோ எல்லாமே அது வந்து அதற்கு முன் முன்னாடி வந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம் வந்து தேவி பாரடைஸில் ஓடின ஐம்பத்தி ஒரு நாள் வசூலை விட ஐம்பது நாட்களிலேயே அந்த வசூலை தாண்டி கூடுதலாக இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல் அதிக வசூல் பெற்ற ஒரு திரைப்படமாக ராஜா அமைந்தது. பாலாஜி வந்து விளம்பரமே வந்து போட்டிருப்பார், வசூலில் சிகரம் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பார். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலெக்ஷனை ஏற்படுத்திய ஒரு திரைப்படமாக அமைந்தது ராஜா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை கண்டினியூவேஷனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம் ஸோ மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் பாரத விலாஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் நூறு நாட்களை வந்து ஓட முடியாமல் வந்து போயிடுச்சு. அது வந்து தியேட்டர் கரெக்டாக வந்து ஒரு மேனேஜ் பண்ணி அதை ஹண்ட்ரட் டேஸ் போகிறதுக்கு உண்டான சகல வழிவகைகளையும் வந்து செய்யாமல், ஸோ அது வந்து தயாரிப்பாளர் தரப்பில் கொஞ்சம் விநியோகஸ்தர்கள் தரப்பில் கொஞ்சம் வீக் ஆக்கிட்டாங்க ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா அது சினிமாஸ்கோப் அகன்ற திரையில் அப்போ தியேட்டரில் அந்த ஃபெசிலிட்டிஸும் வந்து இல்லை. ஸோ அப்போது எவ்வளவு திரையரங்குக்கு தான் வந்து நம்ம வந்து லென்ஸை வந்து கொண்டு போய் வந்து கொடுக்க முடியும், சினிமாஸ்கோப்பு லென்ஸு. ஸோ அப்படியெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு முதன் முதலாக ஹெலிகாப்டரில் வந்து விளம்பரம் செய்யப்பட்ட ஒரு திரைப்படம் ராஜராஜ சோழன். அது தயாரிப்பாளரே வந்து ரொம்ப பிரமிச்சு போன ஒரு வசூல். பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே வாரத்தில், அதுவும் அந்த டைமில் வந்து மிக கடுமையான ஒரு மின்வெட்டு இருந்தது. அந்த ஒரு கடுமையான மின்வெட்டுகளிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே வாரத்தில் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் பெற்று தந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது ராஜராஜ சோழன். எண்ணத்தில் என்ன எண்ணிக்கையில் நூறு நாட்களை தொடவில்லையே தவிர, ஸோ அந்த படம் ஓடின வரைக்கும், அதாவது தொண்ணூற்றி எட்டு நாட்கள் தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள் ஓடிய வரை பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வசூல் முக்கியமான நகரங்களில் எல்லா இடத்துலையும் ஏற்படுத்தி தந்த ஒரு திரைப்படம். அண்ட் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே போட்டிருப்பாங்க, இது தமிழ் பட உலகின் ஒரு புதிய சாதனை, வசூல் சாதனை அப்படின்னு வந்து தயாரிப்பாளரே வந்து போட்டிருப்பார். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து தெளிவாக வந்து புரியுது. அதாவது நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இது எல்லாத்தையும் எப்படி ஒரு முன்னணியில் இருந்து இருந்துட்டு இருந்துச்சோ அதே மாதிரி வசூலிலும் நடிகர் திலகம் முன்னணியிலேயே இருந்தார். அவருடைய திரைப்படங்களும் மற்ற படங்களின் வசூல்களை சர்வசாதாரணமாக முறியடித்தது என்றுதான் நாம் கூற வேண்டும். ஸோ இது இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஒரு எபிசோடாக உங்களுக்கு நான் இதை வந்து சமர்ப்பிக்கிறேன். இதோடைய விளம்பரங்களை எல்லாம் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ வளர்க நடிகர் திலகத்தின் புகழ். நன்றி, வணக்கம். விரைவில் மற்றொரு விஷயத்துடன் சந்திப்போம்.